நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு வாராகி அன்னையின் வழிபாடு பற்றின பதிவுங்க. ஆமாங்க, ஏன்னா வாராகி அன்னையின் வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதி தான் இல்லைங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வளர்ப்பிறையில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி அதுலேயும் இன்னும் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதனால் மகாலட்சுமி தாயார், சுக்கிரன் ஆகியோர் அருள் ஆசை பெறக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த நாள். அதனால் அந்த நாளில் நீங்கள் வாராகி அன்னையை நம்ம இந்த முறையில் வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய செல்வ நிலை பல மடங்கு அதிகரிக்கும் சொல்லப்படுதுங்க. அதனால் வசந்த பஞ்சமியில் வாராகி வழிபாடு எப்படி செய்யணுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த பஞ்சமி திதியானது இன்று மாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி நாளை மாலை ஐந்து முப்பத்தி எட்டு மணி வரை உள்ளது. வாராகி அன்னையின் வழிபாட்டை இரவு நேரத்தில் தான் செய்கிறது சிறந்தது. அதனால் இன்றைக்கி நீங்கள் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே, அதாவது சுக்கிரஹோரை அந்த நேரத்தில் நீங்கள் அன்னை வழிபடுறதுன்றது ரொம்ப நமக்கு பல்வேறு பலன்களை பெற்றுத்தரும். இந்த வழிபாடு செய்வதற்கு வாராகி அன்னையின் திருவுருவப்படம் சிலை இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு மலர் மாலைலாம் சூட்டி நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐந்து முக கொண்ட அகல் விளக்கு வாங்கி வச்சு அதை வாராகி அன்னையாக நீங்கள் பாவித்து வழிபடலாம். அப்படி உங்களுக்கு ஐந்து முக விளக்கு கிடைக்கல அப்படின்னும் போது ஐந்து அகல் விளக்கை கூட நீங்கள் வாங்கி வச்சு தீபத்தை ஏற்றலாம். எப்படி நீங்கள் ஏற்றி வழிபட்டாலும் கூட ஒரு நெய் தீபத்தை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றணுங்க. ஐந்து முகம் கொண்ட தீபத்தை ஏற்றினால் அதில் கொஞ்சம் சிறிதளவு நெய்யும் ஊற்றிக்கிங்க. வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக மாதுளை முத்துக்கள், கிழங்கு வகைகள், நவதானியத்தால் செய்த அடை, மிளகு சேர்த்து வடை இப்படியானவற்றை நீங்கள் வைக்கலாம். இது நம்ம எப்போவுமே வாராகி அன்னைக்கு வழிபடும் முறைங்க. இது நான் இந்த பூஜை டெமோக்காக பண்ணேன் அப்படின்றதுனால வீட்டில் உள்ள பழத்தை ஆரஞ்சு மட்டும் இருந்தது, அதை வச்சு நான் அம்பாளுக்கு நான் வந்து நைவேத்தியமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி பஞ்சமுக விளக்கெலாம் கூட ஏற்றலை, நான் வந்து பூஜை பண்ணும்போது ஏற்றுவேன். இப்போதைக்கு நான் உங்களுக்கு சிம்பிளாக இது காட்டணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு எளிய முறையில் பூஜை பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கான முறை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த தீப வழிபாட்டை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யணும். ஏன்னா இதுதான் சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யும் போது சுக்கிரனோட அருள் ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். இதோட மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசியும் நம்ம பெறலாம். அதுக்கு ஒரு சின்ன தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு மேலே கல்லுப்பை பரப்பி விடுங்க. இந்த கல்லுப்பின் மேலே மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பை சுற்றிலும் ஆறு மொச்சை பயிரை வைங்க. இது வந்து சுக்கிர பகவானுக்கு மிகவும் ஒரு உகந்த ஒரு தானியம். இப்போ நீங்கள் அந்த ஸ்ரீம் என்ற மந்திர வார்த்தைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைங்க. இந்த அகல் விளக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த அகல் விளக்கில் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுட்டு மஞ்சள் நிறத்தில் திரி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. ஓம் வாராகி நமக, ஓம் வாராகி நமக, ஓம் வாராகி நமக அப்படின்ற மந்திரத்தை நாமத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உப்பின் மேலே வச்சுருக்க இந்த மொச்சையை நல்லா தூள் செஞ்சு எறும்புகளுக்கு இது உணவாக போட்டுருங்க. எறும்பிற்கு தானம் செய்வது போல் இது. இந்த கல் உப்பு மஞ்சள் இவையெல்லாம் நீங்கள் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க.
இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் விட்டுடலாம். இந்த ஒரு தீப வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையின் செல்வ வளத்தை பல மடங்கு உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். மேலும் சுக்கிரஹோரையில் அன்னையை வழிபடுறதுனால அனைத்து செல்வாதிபதி தெய்வங்களின் அருளாசியும் உங்களுக்கு கிடைக்குன்றதில் சந்தேகமே இல்லைங்க. அதனால் நம்பி செய்யுங்கள். நானே இந்த பதிவை உங்களுக்கு அவசர அவசரமாக தரேன், அதுவும் லேட்டாக தான் கொடுக்குறேன். அதான் நீங்கள் உடனே எப்போ பார்க்குறீங்களோ இதை செஞ்சுடுங்க. அப்படி இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நீங்கள் லேட்டாக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நாளை சாயங்காலத்துக்குள்ளே இந்த பூஜையை பண்ணுங்கள்.
ஐயோ, நம்ம இந்த பதிவை நம்ம லேட்டாக பார்த்துட்டோமே, நமக்கு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு போச்சே, இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்ற கவலைலாம் படாதீங்க. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது வசந்த நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரியில் வர வசந்த பஞ்சமி நீங்கள் வாராகி அம்மனை வழிபட்டோன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு கண்டிப்பாக பல மடங்கு உங்களுக்கு பெருகி வரும். கடன் தொல்லை இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. அதனால் உங்களுக்கு செல்வ வளர்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வசந்த பஞ்சமியை தவற விடாதீங்க. இந்த பதிவு இன்றைக்கே உங்கள் கண்ணில் பட்டுதுன்னா இன்றைக்கே நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யலாம். அப்படி படலை, நாளைக்கு தான் உங்கள் கண்ணில் படுது, அப்படி லேட்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்குள்ளே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு அஞ்சே முக்காக்குள்ளே பண்ணிவிடுங்க. அதாவது ஐந்து முப்பத்தெட்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணிவிடுங்க. ஏன்னா வசந்த பஞ்சமி, அதனால் உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கும் அன்னை வாராகி தாய். அதனால் தவறாத செய்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவு இதோடு நிறைவு செஞ்சுக்கிறேன்.